ஆ சூரிய ஒளி மூஞ்சில படுது.
இப்போ நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எம்எஸ்சிஎன் நர்சிங் கார்டன் வையம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே தான் நீங்கள் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து ஷூட்டுக்காக வந்து வந்திருக்கோம். அதோட ஃபுல் வீடியோ வந்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வையம்பட்டி கருங்குளத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா எம்எஸ்என் நர்சிங் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்ணை இருக்குது. உள்ளே வந்து போய் பார்த்தோம்னா எல்லா விதமான பூச்செடிகள், மரக்கன்றுகள், வாழை, தென்னை, பலா போன்ற மரக்கன்றுகள், மேலும் எல்லா விதமான செடிகளும் வந்து வச்சுருக்காங்க.
ஆ சூரிய ஒளி மூஞ்சில படுது.
உங்களுக்கு வந்து சில்லறையில் தேவைப்பட்டாலும் சரி, மொத்தமாக தேவைப்பட்டாலும் சரி, எப்பயுமே கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. இப்போ பாருங்க, எல்லாம் பூச்செடிகள், மல்லிகை, எல்லா பூச்செடியும் வந்து இருக்கு. மல்லிகை, ரோஜா போன்ற எல்லா பூச்செடிகளும் இந்த வீடியோல முழுமையாக வந்து கவர் பண்ணியிருப்பேன் பாருங்க. பாருங்க, பூக்கள்லாம் வந்து எப்படி பூத்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. ரொம்ப அழகான கண்கொள்ளா காட்சிகள்லாம் வந்து இருக்கு. இயற்கையான முறையில் விதைக்கப்பட்ட நாட்டு செடிகள், பூச்செடிகள், மரக்கன்றுகள் வந்து இங்க வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ரொம்ப பத்திரமாவும் பாதுகாப்பாகவும் வெயில் காலத்துல கூட தண்ணீர் செலவு பண்ணி இதெல்லாம் வளர்த்து வச்சிருக்காங்க. பூக்கள்லாம் பாருங்க எவ்வளவு அழகா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதோட செடிகள் எல்லாமே வந்து ரொம்ப தரமானதாக இருக்கு. குறைந்த விலையில வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வையம்பட்டி சுற்று வட்டாரத்துல இப்படி ஒரு அருமையான இடம் வந்து இருக்கிறது ரொம்பவும் விவசாய மக்களுக்கு, எல்லா மக்களுக்கும் வந்து ரொம்ப வசதியாக இருக்கு. எலுமிச்சஞ்செடி போன்ற பல காய்கறி செடிகளும் வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி மரங்கள், தென்னை மரம், வாழை மரம், வேப்ப மரம் போன்ற அனைத்து மரங்களுடைய கன்றுகளும் ஆஹ் இங்க வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா வந்து வையம்பட்டி சுற்று வட்டாரத்துல இருக்கவங்கலாம் கண்டிப்பா போய் பார்க்க வேண்டிய இடம். பாருங்க, பெண்கள்லாம் வந்து அமர்ந்து வேலை பார்த்து கொண்டு இருக்காங்க. பண்ணை வேலைகள் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க எவ்வளவு செடிகள் அழகா வந்து அடுக்கி வச்சிருக்காங்க. பாருங்க, பூவெல்லாம் வந்து செடிகளை பூத்த பூ வந்து எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு இதோடைய செடிகள்லாம் வந்து குறைந்த விலையில வந்து வையம்பட்டி அருகில வந்து மிக அருமையா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, எல்லா வகையான பூக்களும் வந்து கிடைக்குது. பாருங்க, இந்த மாதிரி மரங்கள்லாம் வந்து அழகு சாதன மரங்கள்லாம் வந்து எவ்வளவு அழகா இருக்கு. இதெல்லாம் வந்து வீட்டுக்கு வெளியே வைக்கலாம், நம்மளுடைய தோட்டத்துல அழகாக வைத்துக் கொள்ளலாம்.
வாட்டாவில் தான்
இப்ப பாருங்க, இங்கதான் வந்து விதைகள்லாம் வந்து விதைத்து மறுபடியும் வந்து புது புது இதுக்காக வந்து வைத்து கொண்டு இருக்கிறாங்க. பாருங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நானும் இங்கே வந்திருக்கேனே, ரெண்டு மூணு டைம் வந்திருக்கேன்.
பாருங்க, இந்த செடியெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்களும் உணவு வந்து அப்பெல்லாம் உருண்டு
இதெல்லாம் வந்து நம்மளுடைய கார்டன்ல வச்சோம்னா கார்டன்னா ரொம்ப பச்சை பசேன்னு வந்து தெரியும்.
வையம்பட்டிமா
பாருங்க, இதெல்லாம் வந்து மாதுளை செடிகள், மாதுளைம்பழம் செடிகள் இருக்கு. கொய்யா, மாங்காய் போன்ற பல வகையான பல வகைகளோட செடிகளும் வந்து இருக்கு. பாருங்க, இந்த பூச்செடிகள்லாம் வந்து எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. இங்க வந்து செடிகள் எல்லாத்துக்கும் வந்து தண்ணீர் பாய்ச்சி கொண்டு இருக்காங்க. இது பாருங்க, எவ்வளவு அழகா வந்து உள்ள அடுக்கி வச்சு எல்லாத்தையும் பாதுகாத்து முறையான ஒரு செயலாக்கத்தோடு உருவாக்கி கொண்டிருக்காங்க.
எடுத்து இதில் யூடியூப்பில் போடணும். இத்தனை கண்ணெல்லாம் கிடைக்கும் வையம்பட்டி, இது கருங்குளம் பக்கம் அப்படின்னா அது நம்ம அதுதான்டா நம்ம தான்.
பாருங்க, தண்ணீர் பாய்ச்சி அதுக்கப்புறம் செடிகள்லாம் எவ்வளவு வந்து தள்ள தள்ளன்னு இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. இலைகள் எல்லாம் நீர் அமர்ந்திருக்கிறத பார்க்க முடியுது. பாருங்க, இது வந்து பலா மரம். பார்த்தீங்கன்னா எவ்வளவு பலாப்பழங்கள் வந்து காய்ச்சி தொங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒரு மூன்று நான்கு மரங்கள் வந்து பலா மரங்கள் வந்து அங்க இருக்கு. இது ஒரு மரம். மற்ற இரண்டு மரத்தையும் காட்டுறேன் பாருங்க.
பாருங்க, இதெல்லாம் பாருங்க, தென்னை தென்னங்கன்றுகள் வந்து எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. தென்னம்பிள்ளை எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லுங்க பாருங்க. இந்த மரத்துல பாருங்க, ஒரே ஒரு பலாப்பழம் எவ்வளவு அழகா தொங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பண்ணைக்கு அருகிலேயே அவங்க வீட்டுல வந்து கோழி, ஆடு, மாடுலாம் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கோழி இரை தேடக்கூடிய காட்சியை பார்த்து கொண்டு இருக்கிறோம். பாருங்க, வாழை வந்து எவ்வளவு அழகா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. நாம் சின்ன சின்னதா இருக்கு. இது பண்ணையோட நுழைவாசல் இடதுபுறம் அமைஞ்சிருக்கு. இது பாருங்க எவ்வளவு அழகா வந்து அமைச்சிருக்காங்க இந்த இடத்த அப்படின்னு சொல்லிட்டு. இதோட உள்ளார பார்த்தோம்னா அந்த இடத்த சுத்தி அப்படியே பூக்களால வந்து இது பண்ணி இது பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து நிக்கிறதுக்கே அவ்வளவு வந்து ஒரு மனம் வந்து குளிர்ச்சியா வந்து இருக்கு. அதே மாதிரி கிராஸ் வந்து இவங்கள்ட்ட வந்து இருக்கு. பாத்தீங்கன்னா அந்த கிராஸ் தெரியுதுங்களா உங்களுக்கு, கிரீன் கிராஸ். இப்ப நான் காமிக்க அதை இன்னொரு சீன்ல வந்து காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, இந்த இடம் வந்து அவ்வளவு வந்து அழகா இருக்கு அந்த இடத்துல நிக்கிறதுக்கே. மேல வந்து கிரீன் ஸ்கிரீன் மாதிரி போட்டிருக்காங்க. இப்ப பாருங்க, இந்த செடியெல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இதெல்லாம் வந்து அந்த சைட்லாம் வந்து பூத்தொட்டிகள்லாம் வந்து அடுக்கி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல பாருங்க, பூக்கள்லாம் வந்து எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டுல வைக்கிற அந்த மணி பிளான்ட்டு அந்த செடிகள்லாம் இந்த இடத்துல அடுக்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி சின்ன சின்ன மரக்கன்றுகள்லாம் இந்த ஓரத்துல அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. இது பாருங்க, அந்த கிரீன் கிராஸ் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன்னா எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த இடமே வந்து ஒரு அவ்வளவு அமைதியா வந்து அந்த இடத்துல உட்கார்ந்தே இருக்கலாம் போல, எவ்வளவு நேரம் வேணாலும் அவ்வளவு அழகா வந்து இருந்துச்சு பாருங்க. இதுக்கு அடுத்த சீன் பாருங்க, இது எவ்வளவு அந்த இடம் பசுமையா தெரியுது பாருங்க. இந்த இடத்துல எல்லாம் நிக்கும் போது மனம் குளிர்ச்சியா இருக்கும். இது அழகுக்காக கடைகள்ல எல்லாம் வைக்கக்கூடிய ஒரு கன்று. அவங்க வீட்டுல இருந்த ஆடுகள்லாம் இங்க இருக்கு பாருங்க.
ஆளு பார்க்க அப்படி இருந்தா
ரொம்ப கருப்பா இருந்தா.
கைப்புள்ள.
இது அவங்க நர்சிங் கார்டனுடைய வாகனம் வந்து நிக்குது பாருங்க. இதுக்கப்புறம் இந்த பக்கம் ஓரமா வந்து கொஞ்சம் உள்ளுக்குள்ள வந்து செடிகள் மரக்கன்றுகள்லாம் வந்து எடுத்து வச்சிருக்காங்க. இந்த மரம் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல எல்லாம் விதைத்து வச்சிருக்காங்க வளர்றதுக்காக. இந்த இடத்துல பாருங்க, எல்லாம் வரிசையா வந்து தனியா வந்து கொஞ்சம் செடிகள்லாம் வந்து அடுக்கி வச்சிருக்காங்க. இப்ப எல்லாம் அது இன்னும் கொஞ்சம் பெருசா வளரணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த இடத்துல பாருங்க, இந்த இடமும் எவ்வளவு பசுமையா இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க.
பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே மாடு ஆடு எல்லாம் படுத்திருக்கு பாருங்க. பசு மாடு இருக்கு, எருமை மாடு இருக்கு. பாருங்க, கோழியெல்லாம் வந்து நடமாடுது. இந்த அழகான பண்ணையெல்லாம் அங்கே வேலையாட்கள்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, இதை இந்த இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கிளம்பியாச்சு, வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டேன், வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பார்ப்போம் அடுத்த வீடியோவில். இந்த வீடியோவோட பார்ட் டூ வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள், உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you.
ஆ, சூரிய ஒளி மூஞ்சில படுது.
இப்போ நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எம்எஸ்சிஎன் நர்சிங் கார்டன் வையம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே தான் இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து ஷூட்டுக்காக வந்து வந்திருக்கோம். அதோட ஃபுல் வீடியோ வந்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வையம்பட்டி கருங்குளத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா எம்எஸ்என் நர்சிங் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்ணை இருக்குது. உள்ளே வந்து போய் பார்த்தோம்னா எல்லா விதமான பூச்செடிகள், மரக்கன்றுகள், வாழை, தென்னை, பலா போன்ற மரக்கன்றுகள், மேலும் எல்லா விதமான செடிகளும் வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து சில்லறையில் தேவைப்பட்டாலும் சரி, மொத்தமாக தேவைப்பட்டாலும் சரி.